ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் கேதுவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் கேதுவான் திருவடியில் போற்றி போற்றி. அதாவது கேது பகவான் நிலம் ராசியான கன்னி ராசியிலிருந்து முன்பின் மூன்றாவது பார்வையாக கடகம் ராசியையும் விருச்சகம் ராசியையும் பார்க்கிறார். கடகராசி ஆறு காவேரியை குறிக்கக்கூடியதாகும். விருச்சக ராசி கிணறு, குளம், ஏரி, குட்டை குறிக்கக்கூடிய கேது பகவான் சந்திர பகவானின் நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். மலைக்கு அதிபதி சந்திரனும் சுக்கிரனும் எந்த செயலையும் ஆடாமல் அசையாமல் அப்படியே நிறுத்தக்கூடிய தன்மை கேது பகவானுக்கு மட்டுமே உள்ளது. அதுபோல எந்த பரிகாரத்துக்கும் மனம் இறங்காத கிரகம் கேது பகவான் தான். காவேரி ஆறுகளையும் கிணறு, குளம், ஏரி, குட்டைகளையும் கேது பகவான் பார்ப்பதால் நீர் வற்றி போனது. மீனம் கடல் ராசியை கேது பகவான் பார்க்கிறார். ஆனால் அந்த கடல் நீரை மக்கள் குடிக்க முடியாது. ஆகையால் கடலில் மழை பெய்து என்ன பிரயோஜனம்? 10/11/2024 ஐப்பசி மாதம் 24ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வரை சந்திர பகவான் அஸ்த நட்சத்திரத்தில் கேது பகவான் பயணம் செய்கிறார். எதிர்பார்த்த மழை நிலத்தின் மீது ஊர் மத்தியில் பெய்யாது. அதை விடுத்து கடல் நீர் மீது மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழை பெய்யும். அனைவரும் கூட்டு பிரார்த்தனையாக கன்னிமூல கணபதியை வணங்கி வந்தால் கேதுவின் தடையை கணபதி விளக்குவார். மழை வேண்டி மனம் வந்து அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். மழை நீரை பெறுங்கள். கொழுக்கட்டையும் கொள்ளுவையும் தானமாக கொடுங்கள். பாட்டிமார்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஆண் பெண் கழுதைக்கு கல்யாணம் செய்து வைத்தால் மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.